Garuda Puranam. ஜீவன் செல்லும் பாதையில் பரிதவித்தல். சூதமா முனிவர் மேலும் திருமால் திருவடி மறவாத பக்தர்களே, கருடனுக்கு திருமால் பின்வருமாறு கூறியதாவது: யம தூதர்களால் பாசக்கயிற்றால் கட்டுண்டும் அவர்களிடம் உதையுண்டும் செல்லும் ஜீவன் தன் மனைவி மக்களோடு பூமியில் வாழ்ந்த காலத்தில் அடைந்திருந்த இன்பத்தை நினைத்து நினைத்து துன்பமடைந்து பசியாலும் தாகத்தாலும் மெலிந்து சோர்வுற்று இளைத்து மிகவும் ஈனஸ்வரத்தோடு, ஐயகோ, நம்மோடு வாழ்ந்திருந்த மனைவி மக்கள் எங்கே? நம் பெற்றோரும் உற்றோரும் மற்றோரும் எங்கே? உறவினர்கள் எங்கே? நண்பர்கள் எங்கே? ஏவலாளர்கள் எங்கே? எல்லோரும் நம்மை தன்னந்தனியாக இந்த யம கிங்கரர்களிடம் சித்திரவதைப்படும்படி விட்டுவிட்டார்களே. பொய் ஓலை எழுதுவது முதல் தீய தொழில்களை புரிந்து மாற்றார் பொருள்களை மதி நுட்பத்தால் கவர்ந்தோமே, அப்பொருள்களையாவது இப்பொழுது என்னிடம் இருக்கிறதா? ஊரை அடித்து உலையில் போட்டோமே, உழைத்தவன் உழைப்பை உறிஞ்சி உற்றாரையெல்லாம் சுகிக்க வைத்தோமே, பிறரை நயமாக வஞ்சித்து அவர்களது பொருளை கவர்ந்து நம் குடும்பம் வாழ வேண்டும் என்று மனசாட்சிக்கு மாறாக நடந்து பொருள் சேர்த்து சுகத்தை கொடுத்தோமே, அப்பொழுது சுகத்தை அனுபவிக்க நம்மோடு கூடி குழாவியவர்களாகிய நம் மனைவி மக்கள் சுற்றத்தார் இவர்கள் யாராவது ஒருவர் இப்பொழுது என்னோடு வந்தார்களா? என்னை தனியாக போகவிட்டு இந்த யம கிங்கரர்கள் அழைத்து செல்லும் இத்தகைய கொடிய பாதைகளில் அவதிப்படும்படி என்னை விடுத்து அவர்கள் மட்டும் நம் வீட்டில் சுகம் அனுபவிக்க நாம் ஏன் பிறர் பொருளை வேண்டினோம்? நாம் செய்த வஞ்சனையை சிறிதும் அறியாமல் நம்மை நல்லவன் என்றோ பிறர் உள்ளத்தை புரிந்து கொள்ளும் உயர்ந்தவன் என்றோ ஜீவாதாரமாகிய பொருளை நம்மிடம் இழந்தவருடைய வயிறு எப்படி எரிந்ததோ அதுபோலவே இப்பொழுது நம் வயிறு பற்றி எரிகிறதே, இனிமேல் என்ன செய்வோம், ஏது செய்வோம் என்று அலறி துடிப்பான். அப்பொழுது அவனை இழுத்து செல்லும் யமதூதர்கள் அவன் கன்னத்தில் ஓங்கி அறைந்து, அட மூடா, இப்பொழுதுதான் உனக்கு புத்தி வந்ததா? உனக்குத்தான் உலகம், உனக்குத்தான் மனைவி மக்கள், உனக்குத்தான் உற்றார் உறவினர், உன் வாழ்க்கைதான் உலகில் வாழத்தக்கவன் வாழ வேண்டிய வாழ்க்கை. உன் மனைவி மக்களை உனக்கு நித்தியம் என்று அறம் செய்யாமல் அதர்மம் செய்து ஆடம்பரமாக பூமியில் வாழ்ந்தாயே, அத்தகையவர்கள் உனக்கு இப்பொழுது செய்யும் உதவி என்னடா? நீ செய்த புண்ணிய பாவமே உனக்கு இவ்வுலகில் இன்பத்தையும் துன்பத்தையும் தர வல்லன. பூமியில் நீ வாழ்ந்த காலத்தில் தேய்தலிலும் துருத்தலிலும் உன் உடலுக்கு மகிழ்ச்சியும் உன் உள்ளத்திற்கு இன்பத்தையும் தந்ததாக யார் யாரையோ போற்றி அவர்களுக்கு பொருள் கொடுத்து உழைத்தவன் தனக்குரிய ஊதியத்தை உன்னை கெஞ்சி கேட்டாலும் மனிதாபிமான உணர்ச்சியோடு வர்த்தகம் தொழில் முதலியவற்றையெல்லாம் இணைக்க கூடாது என்று ஏதேதோ உனக்குத்தான் சாதுரியமாக பேச தெரியும் என்று பேசி அவனை அனுப்பி, இச்சைக்குரியவன் எந்த நேரத்திலும் இவ்வுடலுக்கு இன்பம் தருபவள் என்றெல்லாம் விலைமகளை உன்னுடையவளாகவே நினைத்து போற்றி புகழ்ந்த உன் மனிதாபிமானம் மங்கை அபிமானமாயிற்றே, அதனை இணைத்து தொழில் புரிந்தாயே, அத்தகையவர்கள் இப்பொழுது எங்களிடம் நீ படுகின்ற அடியின் தழும்பு புண்களை தடவியாவது கொடுக்க முன் வருவார்களா? பிறர் பொருளை அபகரித்தல் முதலிய அதர்மங்களை செய்யாமல் தர்மம் செய்தவனாயின் உனக்கேன் இப்பொழுது இந்த கேடு வருது?
எங்கள் கைகளில் அகப்பட்டு நீ ஏன் விழிக்க வேண்டும்? நீ ஏன் இப்பொழுது தவித்து துடித்து கதற வேண்டும்? இப்பொழுது ஏன் எங்களை விழித்து பார்க்கின்றாய் அப்படின்னு பேரொளியுடன் கண்டித்து மீண்டும் பாசத்தால் நெய்ய புடைந்து முசத்தால் புடை புடை என்று புடைப்பார்கள். கருடா, தீய தொழில் புரிந்தோர் அடையும் கதியை பார். பிறகு அந்த சேதனன் சிறிது தூரம் காற்றின் வழியிலும் சிறிது தூரம் புலிகள் நிறைந்த வழியிலும் யம கிங்கரர்களுடன் சென்று ஓரிடத்தில் தங்கி இறந்த இருபத்தெட்டாம் நாளில் பூமியில் உள்ள தன் புதல்வனால் செய்யப்படும் ஊனமாகிய சிரார்த்த பிண்டத்தை புசித்து முப்பதாம் நாளன்று யாமியம் என்ற நகரத்தை சேர்வான். அங்கு பிரேத கூட்டங்கள் கூட்டம் கூட்டமாக குடியிருக்கும். புனித பத்திரை என்ற நதியும் வட விருட்சமும் அங்கு உள்ளன. சிறிதளவு நேர சிரம பரிகாரத்தை முன்னிட்டு யம கிங்கரர்களின் உத்தரவுக்கு பயந்து அவ்யாமியம் என்ற நகரத்தில் சிறிது காலம் தங்கியிருந்துவிட்டு இரண்டாவது மாசிக பிண்டத்தை அருந்தி இரவிலும் பகலிலும் யம கிங்கரர்களால் இழுத்து செல்லப்பட்டு யாருக்கும் பயத்தை ஏற்படுத்தும் ஆரண்யத்தின் ஊடே சென்று வழிநடக்கும் வேதனையோடு ஒவ்வொன்று ஓலமிட்டு அழுது ஓவென்று ஓலமிட்டு அழுது தூதர்கள் செய்யும் கொடுமைகளால் மிகவும் வருந்தி துன்புற செல்லும் வழியில் திரைபஷிக மாசிக பிண்டத்தை வேண்டி சங்கமன் என்ற அரசனுக்குரிய சௌரி என்ற நகரத்தை சார்ந்து அங்கு மூன்றாம் மாசிக பிண்டத்தை புசித்து அப்பால் சென்று வழியிலேயே பொறுக்க முடியாத குளிரினால் மிகவும் வருந்துவான். அங்கு யமகிங்கரர்கள் பலர் ஒன்றாக சேர்ந்து வருந்துகின்ற அந்த ஜீவனின் மீது கற்களை எறிவார்கள். அந்த கல் மலையினால் வருத்தம் அடைந்து குரூரன் என்ற வேந்தனின் ஆளுகையில் இருக்கும் குரூரபுரம் என்ற பட்டினத்தை அடைந்து அங்கு ஐந்தாவது மாசிக பிண்டத்தை உண்டு அப்பால் நடந்து கிரௌலஞ்சம் என்ற ஊரை அடைந்து அந்த ஊரில் ஆறாவது மாசிக பிண்டத்தை உண்டு அரை முகூர்த்த காலம் வரை அங்கே தங்கியிருந்து சிரம பரிகாரம் செய்து கொண்டு பிறகு யாவரும் பயப்படும்படியான பயங்கர வழியிலே செல்வான். அந்த வழியிலே போகும்போது முன்பு பூமியில் தான் வாழ்ந்ததையெல்லாம் நினைத்து நினைத்து வாய்விட்டு புலம்புவான். அப்பொழுது யமபடர்கள் சினம் கொண்டு அவ்வாயிலேயே புடைப்பார்கள். அடுத்தடுத்து அந்த ஜீவன் யமகிங்கரர்களால் துன்பப்பட்டு வருந்தி செல்லும் வழியில் அஞ்சத்தக்க ரூபமுடைய படகோட்டிகள் பதினாயிரம் பேர் கூட்டமாக அவன் முன் ஓடி வந்து தீப்பொறி பறக்க விழித்து, ஏ ஜீவனே, உன்னை குறித்து எப்போதாவது வைதரணி கோதானம் என்ற தானத்தை செய்திருந்தாயானால் இனி நீ கடந்து செல்ல வேண்டிய வைதரணி நதியை நீ இனிதாக கடக்க நாங்கள் உதவி செய்வோம். இல்லாவிட்டால் அந்த நதியிலேயே உன்னை தள்ளி பாதாளம் வரையிலும் அழுத்தி துன்பப்படுத்துவோம். ஓ ஜீவனே, அந்த வைதரணி நதி நூறு யோஜன நீளமுடையது. நதி என்றால் நீர் பாயும் என்று நினைத்து விடாதே. அந்த நதியிலே தண்ணீர் இருக்காது. இரத்தமும் சீலமும் சிறுநீரும் மலங்களுமே நிறைந்து துஷ்ட ஐந்துக்களும் கொடிய ஐந்துக்களும் வாழும் இடமாக இருக்குது. நாற்றம் அறியும் நாசி இல்லாத பிராணியும் அந்த நதியின் துர்நாற்றத்தை பொறுப்பது அரிது. ஜீவனே, நீ பூ உலகில் உடலோடு வாழ்ந்த காலத்தில் உன் கையினால் கோதானம் செய்து இருந்தாயே ஆனால் ஒரு பசுவானது இங்கு வந்து உன்னை இந்த நதிக்கு புறம் சேர்த்து விடும்படி செய்ய வேண்டும் என்பதற்காக அடையாளமாக எங்கள் அருகே வந்து நிற்கும். அத்தகைய தானத்தை நீ செய்யாதிருந்தால் அந்த அடையாள பசு வராது. நீ அந்த வைதரணி நதியிலே விழுந்து கிடந்து நீண்ட நெடுங்காலம் மூழ்கி தவிக்க வேண்டும் என்று ஓடக்காரர்கள் கூறுவாங்க. ஓ வைனதேனே, அத்தகைய வைதரணி நதியை பூமியில் வாழ்ந்து வாழ்நாள் முடிந்து இறந்து யமலோகம் செல்லும் வழியில் கடக்க வேண்டிய நிலை ஒவ்வொரு ஜீவனுக்கும் இருப்பதால் பாரத வருஷத்தில் பிறந்து வாழ்கின்ற ஜீவன்கள் அந்த நதியை கடக்கும் பொருட்டு அந்த வைதரணி கோதானம் என்ற தானத்தை செய்ய வேண்டும். அந்த ஜீவன் பூ உலகில் வாழ்ந்த காலத்தில் செய்யாமல் போனால் அவன் இறந்த பிறகு அவன் குலத்தில் பிறந்த அவன் மகனாவது அவனை குறித்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட வைதரணி கோதானத்தை செய்திருந்தால் அந்த ஜீவன் அந்த நதியை கடந்து நமனுக்கு இளையோனாகிய விசித்திரன் என்பவனது பட்டினத்தை சார்ந்து ஊனஷானி மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து புறப்படும் போது ஏழாம் மாசிக பிண்டத்தை உண்ணும் போது சில பிசாசுகள் அவன் முன்பு பயங்கர தோற்றத்துடன் தோன்றி அந்த ஜீவனை பார்த்து, அட மூடனே, நீ பூ உலகில் வாழ்ந்திருந்த போது உன்னை பெரிய மனிதன் என்று நம்பி வந்து உன்னை யாசித்தவர்களுக்கு ஒன்றும் கொடுப்பதற்கில்லை என்று உன் வாய்க்கு வந்தபடி இழித்தும் பழித்தும் பேசி அனுப்பினாய் அல்லவா? இப்பொழுது உன் பசிக்கென்று உனக்காக மாதம் தவறாமல் மாசிக சிராத்தத்தை செய்து உன் கைக்கு கிடைத்து நீ ஆவலோடு பசியோடும் புசிக்க துடிக்கும் இந்த அன்னம் நீ உண்பதற்கு உரியதல்ல, அதை எங்களிடம் கொடுத்துவிடு அப்படின்னு பலவந்தமா பிடுங்கி பறித்து கொண்டு சென்றுவிடும். பறவைகளின் அரசரே, ஒரு பொருளுமே இல்லாத வறியவனாக பூமியில் வாழ்ந்தாலும் கூட தன்னை யாசித்தவர்களுக்கு இல்லை என்று பதில் சொல்லி அனுப்பாமல் தன்னால் இயன்றதையோ தன்னால் செய்யக்கூடிய சிறு உதவியாவது தன்னை யாசித்தவனுக்கு செய்தே ஆக வேண்டும். அப்படி கொடுக்க மறுத்தவன் யாசகம் கேட்டவனை குறை கூறிய ஜீவன் உலகில் மரித்து இந்த விசித்திரம் என்னும் பட்டினத்திற்கு யம தூதர்களால் இழுத்து வரப்பட்ட சமயத்துல பூமியில் அவன் புத்திரன் அவன் பொருட்டு கொடுக்கும் மாசிக பிண்டம் அவனுக்கு சேராமல் பைசாசங்களின் கைகளிலே தான் சேரும். பிறகு அந்த ஜீவன் பசியோடு இருந்து பேய்கள் பறித்த போது தன் கையில் இருந்து சிதறிய பிண்டத்தின் மிச்சத்தை உண்டு, ஐயோ, நான் பூமியில் உண்டு கொழுத்து உணவு பொருள்களை பதுக்கி வைத்து கொண்டு என்னிடம் யாசகம் கேட்பவர்களுக்கு யாசகம் கொடுக்காமல் மறுத்த பாவத்தின் பயனே இது. கடத்தற்கரிய வழியை எல்லாம் கஷ்டமாக கடந்து வந்தேனே, அந்த வழியெல்லாம் நடந்து வந்தேனே, வயிறு பசிக்க நாக்கு வரல, இப்பொழுது நான் தவிக்கும் தவிப்பை கேட்பவர்கள் இந்த யம கிங்கரர்களையும் பிசாசுகளையும் தவிர வேறு ஒருவரும் இல்லையே. வயிறு பசிக்கிறது, ஏதாவது கொடுங்கள் என்று என்னை போன்று ஒரு மனிதன் தன் சப்த நாடிகளையும் ஒடுக்கிக் கொண்டு பூமியில் பொருள் மிகுந்தவனாக வாழ்ந்த என்னை நவ்விய போது அவனுக்கு அரை வயிற்று பசி தீரவாவது அன்னம் கொடுத்தேனா? சாக்காடு என்று ஒன்று நிச்சயமாக இருக்கிறது என்று புராணங்கள்ல படித்ததை நம்பினேனா? செத்த பிறகு என்ன கதி வந்தால் என்ன, இருக்கும்போது நமக்கேன் கவலை என்று இருமாப்போடு இருந்தேனே. இப்பொழுது இங்கு நான் படும் தொல்லையை யாரிடம் சொல்வேன், என்னவென்று சொல்வேன் என்று துக்கப்படுவான். அப்பொழுது அவன் அருகே இருக்கும் யமகிங்கரர்கள் அவனை பார்த்து, முழு மூடனே, பூமியில் பிறக்கும் வாய்ப்பை பெற்று மனிதனாக பிறந்தவனது மானிட ஜென்மம் அரிது. அது ஜீவனுக்கு வேண்டியவற்றையெல்லாம் அளிக்கவல்ல கற்பக விருட்சம் என்று சொல்லத்தகும். மானிட பிறவியை பெற்ற ஜீவனுக்கு அரியது எது? அவன் இம்மைக்கும் மறுமைக்கும் தர்மங்களையும் தானங்களையும் பூஜைகளையும் ஏராளமாக தான் வாழ்கின்ற காலமெல்லாம் செய்து புண்ணியங்களை கொள்ளை கொள்ளையாக சேர்த்திருக்கலாமே. அதை விடுத்துவிட்டு மறுமைக்கு பயன் தராத பொருளை சேர்ப்பதிலேயே காலம் கழித்த மானிடனை என்னவென்று சொல்வது? மானிட பிறப்பில் மனிதனாக பூமியில் வாழ்கின்ற காலத்திலேயே செய்கின்ற நல்வினை தீவினை பயன்களைத்தான் மனிதன் இறந்த பிறகு பிற உலகங்களில் அனுபவிக்கலாமே அல்லாமல் மனித உடலை இழந்து ஆவியுடனே மற்ற உலகங்களில் எதையுமே செய்ய இயலாது. உத்தம உலகத்தை அடைந்து இன்பம் அடைதலும் அதமமான உலகத்தை அடைந்து துன்பத்தை அடைவதும் மண் உலகில் வாகனாதிகள் ஆடம்பரமாக அகம்பாவமாக ஆனந்தமாக பெரியோரை மதிக்காமல் செல்வதும் அந்த வாகனத்தை ஓட்டுவதும் சிவிகை ஊர்தலும் சிவிகையை சுமத்தலும் உளுத்தன் உழைப்பாளியை உதைக்க செய்வதும் உழைப்பாளி உளுத்தனிடம் உழைத்து உழைத்து உரு குலைவதும் அந்த பூ உலகில் மனிதர்கள் செய்யும் புண்ணிய பாவங்களின் பயனே ஆகும் என்பதை அறிவாயாக. அவற்றை இந்த நிலையில் உள்ள நீ அறிந்து இனி என்ன செய்வாய் என்பார்கள். கருடனே, உதக கும்பதானம் என்ற ஒரு வகை தானமானது செய்யப்பட்டதாயின் ஜீவன் அந்த உதக கும்பத்தில் உள்ள நீரை பருகியாவது சிறிதளவாவது தாகவிடாய் தீர்ந்து ஏழாம் மாதத்தில் அவ்விடத்தை விட்டு மீண்டும் நடக்க செல்வான். பறவைகளுக்கு அரசே, ஜீவன் யமபுரிக்கு செல்லும் வழியில் இதுவரை பாதி தொலைவை கடந்து விட்டவன் ஆகையால் அம்மாதத்தில் அவனுக்குரியவர் பூமியில் அந்தணருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பிறகு அந்த ஜீவன் பக்குவபதம் என்ற பட்டினத்தை சார்ந்து எட்டாவது மாசிக பிண்டத்தை உண்டு அங்கிருந்து நடந்து துக்கதம் என்ற ஊரை அடைந்து மகா துக்கமடைந்து ஒன்பதாவது மாசிக பிண்டத்தை அங்கு ஏற்று அங்கிருந்து நீங்கி நாதாகிராந்தம் என்ற பட்டினத்தை அடைந்து அங்கு தங்கி பத்தாவது மாசிக பிண்டத்தை உண்பான். விசோர்சனம் செய்யாமையால் அநேகம் ஜீவர்கள் பிரேத ஜென்மத்தோடு அந்த பட்டினத்தில் கூட்டம் கூட்டமாக கூடி ஓ என்று ஓயாமல் ஓலமிட்டு கதறிக்கொண்டு இருப்பார்கள். அவ்வாறு கதறும் அந்த ஜீவன்களை பார்த்து அங்கு வந்த ஜீவனும் கத்தி கதறிவிட்டு அப்பால் நடந்து அதப்தம் என்ற ஊரை அடைந்து பதினோராம் மாசிக பிண்டத்தை அவ்விடத்தில் தங்கி உண்டு அங்கிருந்து சீதாபுரம் என்ற நகரத்தை அடைந்து அங்கு சீதத்தால் வருந்தி பனிரெண்டாவது மாதத்துக்கு வருஷப்தியா பிண்டத்தை உண்டு அங்கிருந்து புறப்பட்டு நான்கு திசைகளையும் யமகிங்கரர்களையும் அந்த ஜீவன் பரிதாபமாக பார்த்து ஈனக்குரலில், யமகிங்கரர்களே, என்னோடு என்னாலும் வாழ்வதாக உறுதியளித்த என் மனைவியை காணோம், என்னை தவிர யாரையுமே ஏறிட்டு பார்க்க மாட்டேன் என்ற காதற் கிழத்தியையும் காணோம், உயிர் காப்பான் தோழன் என்று உலகம் புகழ்ந்து பாராட்டும் என் நண்பனை காணோம், என் மனைவி மக்கள் ஒருவரையும் காணோம், ஏழை நான் என் செய்வேன் என்பான். அப்பொழுது யம தூதர்கள் அந்த ஜீவனை நோக்கி, முழு மூடனே, உன் மனைவி மக்கள் இங்குமா இருப்பாங்க? அவர்கள் மேல் உனக்குள்ள ஆசை இன்னுமா உனக்கு ஒழியல? நீ செய்த புண்ணிய பாவங்களின் பயன்களைத்தான் இங்கு நீ காண்பாய் என்று ஒரு அறை விடுவாங்க. ஜீவன் யமகிங்கரர்கள் கூறுவதை கேட்டு, ஐயோ, முன்னமே நீங்கள் சொன்னதை மறந்தல்லவா ஏதேதோ பிதற்றுறேன் அப்படின்னு தனக்கு தானே துன்பம் அனுபவித்து கொண்டு மனம் புழுங்கி நடந்து வைவஸ்தவ பட்டினம் என்ற நகரத்தை சேர்வதற்கு முன்பே ஊனாப்திக பிண்டத்தை அருந்தி அந்த பட்டினத்தை அடைவான். அந்த பட்டினமே யமபுரியாகும். அந்த யமபுரி நூற்றி நாற்பத்தி நான்கு காதவழி அகலமுள்ளதாய் கந்தர்வ அப்சரஸ்களோடு கூடியதாய் எண்பத்தி நான்காயிரம் பிராணிகள் வாழும் இடமாக இருக்கும். ஜீவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களை அறிந்து யம தர்மனுக்கு தெரிவிக்கும் பனிரெண்டு சிரவணர்கள் என்பவர்கள் அந்த நகரில் இருப்பார்கள். ஜீவர்கள் அனைவரும் அந்த பன்னிரு சிரவணர்களை ஆராதனை செய்ய வேண்டும். அச்சிரவணர்களை ஆராதித்தால் அந்த ஜீவன் யமபுரியை வந்து சேர்ந்தபோது அவன் செய்த பாவங்களை எல்லாம் எடுத்து யமனுக்கு சொல்லாமல் அவன் செய்த புண்ணியங்களையே சிரவணர்கள் யமதர்மராஜனுக்கு எடுத்துரைப்பார்கள். ஆகையால் பன்னிரு சிரவணர்களை ஆராதித்து வருவது மிகவும் நன்மையை மறுமைக்கு தர வல்லது என்று திருமால் கூறி அருளினார்.